மயான கொள்ளையில வந்து புத்திரக்கனி உதிர சாப்பாடுன்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. கத்தி ஊஞ்சல்ல ஆடி அதை சாப்பிட்ற எல்லாருக்கும் குழந்தை கிடைக்கும். யாரெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு பால் குடம் எடுக்கிறாங்களோ திருமணம் ஆகாதவங்க கண்டிப்பா மறு வருஷம் கொள்ள கல்யாணம் ஆயிடும்.
கலப்படம் எதுவும் இல்லாத ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலை எண்ணெய்.
சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மிஸ்டர் கோல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலெண்ணெய் எல்லாமே கரெக்ட்.
mayana kollai திருவிழானா என்ன அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாம தான் இருக்குது. ஆனா உக்ர தேவதைகளை வழிபாடு பண்ணக்கூடாது. குழந்தை இல்லாத வரக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாருக்குமே இந்த கோவில்ல வந்து மோஸ்ட்லி தொண்ணூத்தொன்பது சதவிகிதம் எல்லாருக்குமே வந்து நடந்திருக்கு. எலுமிச்சம்பழம் மயான கொள்ளையில வந்து புத்திரக்கனி உதிர சாப்பாடுன்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. கத்தி ஊஞ்சல்ல ஆடி அதை சாப்பிட்ற எல்லாருக்கும் குழந்தை கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம கோயில்ல வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அம்பாள் பேர்ல தத்து கொடுத்துருக்குறாங்க. யாரெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு பால் குடம் எடுக்கிறாங்களோ திருமணம் ஆகாதவங்க கண்டிப்பா மறு வருஷம் கொள்ள கல்யாணம் ஆயிடும். உங்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு மீடியேட்டர், ஒரு நடுவராக இருக்கிறோம். எதை நம்ம மனசு முழுசா நம்புதோ அதுதான் இறைவன். காளி படத்தை வீட்டுல பெருசா வாங்கி வச்சிருக்கிறது, கருப்பண்ண சாமி படத்தை பெருசா வாங்கி வச்சிருக்கிறாங்க, வராகி அம்மனை வந்து ரொம்ப ட்ரெண்டில் வந்து வச்சுட்டு விக்கிரகமே வீட்டுல சிமெண்ட் சிலையை போட்டு வழிபாடு பண்றாங்க. இதெல்லாம் வந்து செய்யறது வந்து ரொம்ப தப்பு. காளி வந்து மயான வாசகி, அவன் மயானத்துலதான் இருப்பா. அவளை கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டு அப்ப அவளுக்கு அவளுக்கு என்ன தோணும்? தான் இடத்த மயானமா மாத்தணும்னு தான் தோணும். இல்லை இல்லைன்ற கவலையே வேண்டாம்.
கண்டிப்பாம்மா. ஆ.
நம்ம அம்மாட்ட வந்தா கண்டிப்பா அது நடக்கும்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அடையார் ஸ்ரீ குழந்தை அங்காள பரமேஸ்வரி அப்படின்னா பேபி அங்காள பரமேஸ்வரின்னு சொல்லுவாங்க. ஸோ அடையார் மற்றும் திருவான்மியூர் அப்புறம் சில சில பகுதிகள் தமிழ்நாட்டில் இருந்து நிறைய பேர் வந்து இங்கே வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து தெரியாத மக்களுக்கு இந்த கோயிலை பற்றியும் இந்த ஃபவுண்டர் பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி நாங்கள் நம்ம பேச போகலாம். வாங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நிறைய பூஜைகள் நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டே வரோம்.
ஆமா.
mayana kollai நிறைய பேருக்கு அதோட அதோட மீனிங், அது எதுக்காக நம்ம அந்த பூஜை பண்ணுறோன்னு தெரியல. சரியா?
ம்.
அதுக்கான விளக்கங்கள் நீங்கள் கொடுங்க.
அதாவது mayana kollai அப்படின்னு ஒரு திருவிழா, பிரம்மாண்டமான ஒரு திருவிழா வந்து பல பகுதிகளில் வந்து நடக்கும். ஆனா இன்றளவுக்கும் அங்காளம்மனை தெரிஞ்ச அளவுக்கு mayana kollai திருவிழானா என்ன அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாம தான் இருக்குது. சில பேருக்கு ஒரு புதுவிதமா இருக்கும், சில பேருக்கு பயமா இருக்கும், சில பேர் அந்த திருவிழாவை பார்க்கவே விரும்ப மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதில் கட்டக்கூடிய காளி வேடங்களும் அதில் செய்யக்கூடிய பூஜை முறைகளும், ஆடு பலியிடுதல், கோழி பலியிடுதல், இந்த மாதிரி ரணபலி நடக்கிறது, இதெல்லாம் பார்க்கறது வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு பயங்கரமான ஒரு த்ரில்லிங்கான திருவிழாவாக தான் இந்த mayana kollai வந்து எல்லாருக்குமே பார்வைக்கு தெரியும். இது எதுக்காக செய்கிறாங்க, ஏன் செய்கிறாங்கன்னு சொல்லி மக்கள் எல்லாமே வந்து இந்த திருவிழாவுடைய ஒரு தாத்பரியத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து சிவன் வந்து பிரம்மனை வந்து வதம் செய்கிறாரு ஒரு காரணத்துக்காக. பிரம்ம பிரம் பிரம்மனுடைய ஆணவ தலை, பிரம்மனுக்கு வந்து அந்த காலத்துல வந்து ஐந்து தலைகள் வந்து இருந்தது. அந்த ஐந்து தலைகள்ல ஒரு தலை ஆணவமா பேச அந்த சிவபெருமான் கால பைரவனை தோற்றுவித்து அந்த ஐந்தாவது தலையை வந்து சம்காரம் செய்கிறார், வெட்டி எடுத்துடுறாரு. இந்த காரணத்தினால சிவபெருமானுடைய கையில வந்து அந்த பிரம்ம கபாலம் வந்து பற்றி கொள்கிறது. அந்த பிரம்ம கபாலம் அப்படின்னா பிரம்மனுடைய மண்ட ஓடுன்னு அர்த்தம். சாமி ஆடுறவங்களும் சரி, amman ஆலயத்திலும் சரி, கைக்குள்ள இருக்கும் அந்த கபாலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுதான் பிரதானமானதும் கூட. அந்த கபாலம் வந்து சிவன் கையை வந்து பற்றி கொண்டதுனால சிவன் இறக்கின்ற தருவாய் வருது. புராணத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வல்லாளகண்டன் மனைவி வயித்துல சிவபெருமான் வளர்ந்து வருவதனால பழைய சிவன் இறந்து போகணும் அப்படின்றதுக்காக இந்த கபாலம் அவர் வந்து பற்றி கொள்கிறது. அப்போ வந்து அது பேய் தானே, ஒரு ஆத்மா, பிரம்மனுடைய ஆத்மா வந்து சிவன் வந்து பிடிச்சுக்கிறதுன்னு அர்த்தம். அதுதான் பிரம்மகத்தி தோஷமாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக பார்வதி தேவி தன்னுடைய அண்ணனான பெருமாள் கிட்ட போயிட்டு உபாயம் கேட்குறாங்க. என்னுடைய கணவருடைய உயிர் வந்து மாய போகிறது, இதுக்கு என்ன பண்ணணும், நான் என்ன செய்யணும்னு கேட்கும் போது பெருமாள், பார்வதியுடைய அண்ணன் ஆகிய சகோதரன் ஆகிய பெருமாள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மயானத்துல ரத்தத்துல உணவு சமைச்சு பல தானிய உணவுகள் சமைச்சு அந்த கபாலத்துக்கு பலி போடும் போடணும். அப்போ வந்து அந்த கபாலம் வந்து அதை ரெண்டு முறை சாப்பிடும். சாப்பிட்டுட்டு மூணாவது முறை இந்த சாப்பாட்டுக்காக ஏங்கும் பொழுது, ரத்த சுவைக்காக ஏங்கும் பொழுது அதை வந்து நீ தூக்கி பூமியில போடணும். அப்படி போட்டு அந்த கபாலம் வந்து இறங்கிடும். இறங்குன உடனே வல்லாளங்கண்டன் ம மனைவி வயிற்றுல வரக்கூடிய சிசுவையும் நீ எடுக்க வேண்டும். இது ரெண்டுத்தையும் ஒரே சமயத்துல செய்யணும் அப்படின்னு சொல்லி பெருமாள் தாயாருக்கு பார்வதிக்கு வந்து அந்த வழிமுறையை சொல்லி கொடுத்து அதன் மூலியமா மயானத்துல அம்பாள் வந்து காத்திருந்து வைத்தியச்சியாகவும் குறை சொல்லும் குறை குறை குறி சொல்லும் குரத்தியாகவும் அவதாரம் எடுத்து பல புராண நிகழ்வுகளை நடத்துனாங்க. அந்த புராண நிகழ்வை தான் ammavasai அன்னைக்கு இந்த செய்கிறோம், masi ammavasai அன்னைக்கு செய்கிறோம். ஏன் அப்படின்னா இது masi ammavasai அன்னைக்கு நடைபெற்ற ஒரு புராணம்.
இந்த மாதிரி ஒரு பூஜையில கலந்துக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு அந்த நெகட்டிவிட்டிலாம் போகும்ல.
ஆமா, நிச்சயமா. அதாவது சிவனுக்கே பிடிச்ச பேய் போயிடுது அப்படின்னும் போது நம்ம சாதாரண மானிடர்கள் நம்மளுக்கு பிடிச்ச பிசாசெல்லாம் விலகாதா? நம்ம சுத்தி இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே வந்து இந்த பூஜையில கலந்துக்கிட்டாங்க, mayana kollai திருவிழால கலந்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா வரக்கூடிய வருடம் அவங்களுக்கு நல்லதா எல்லாம் நடக்கும். நம்ம அம்மனுக்கு பேரு வந்து குழந்தை அங்காள பரமேஸ்வரி. இந்த பேர் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், குழந்தை இல்லாத வரக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாருக்குமே இந்த கோவிலில் வந்து மோஸ்ட்லி தொண்ணூத்தொன்பது சதவிகிதம் எல்லாருக்குமே வந்து நடந்திருக்கு. அந்த நடந்த குழந்தை என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த அருள்வாக்கில் சொல்லி எலுமிச்சம்பழம் mayana kollai யில வந்து ஒரு உதிரக்கனி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. புத்திரக்கனி, உதிர சாப்பாடுன்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. கத்தி ஊஞ்சல்ல ஆடி அதை சாப்பிட்ற எல்லாருக்கும் குழந்தை கிடைக்கும்.
ஆமா ஆமா ஆமா
யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ மறு வருஷம் அந்த குழந்தையை கொண்டு வந்து தொட்டிலில் போடுவாங்க.
ஆமா, நான் பார்த்துருக்கேன். இங்க நிறைய ட்வீன்ஸ், அதாவது இந்த கோயில்ல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா நிறைய ட்வீன்ஸ் பேபி இங்க வந்து இருக்குல்ல.
ஆமா ஆமா, நிறைய பேருக்கு ரெட்டை குழந்தை, ஒண்ணுக்கு ரெண்டா அம்பாள் கொடுத்துருக்குறாங்க.
ஆமா.
அது ஒரு சந்தோஷமான நிகழ்வு. இது வரைக்கும் நம்ம கோவில்ல வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அம்பாள் பேர்ல தத்து கொடுத்துருக்குறாங்க. அது எந்த கோவில்லையும் இல்லாத ஒரு விசேஷம். அம்பாள் ரொம்ப என்ன சொல்றது, அதனாலதான் பேரே குழந்தை அங்காள பரமேஸ்வரி.
இன்னொன்னுமா, இப்போ இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுல கல்யாணம் ஆகாம இருக்காங்களே, அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சிறப்பான பூஜைகள் இங்க இருக்குல்ல.
ஆமா ஆமா, அதாவது இந்த எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா ஆடி மாசம் திருவிழாவுனா பால் குடம் எடுப்பாங்க. இது எல்லாரும் ஒரு சர்வசாதாரணமான விஷயம். ஆனா நம்ம கோவில்ல பார்த்தீங்கன்னா masi matham எடுக்கக்கூடிய பால் அபிஷேகம், பால் குட அபிஷேகம் வந்து சிவனுக்கும் நடக்கும், அம்பாளுக்கும் நடக்கும், தம்பதி சமேதரா நடக்கும். யாரெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு பால் குடம் எடுக்கிறாங்களோ திருமணம் ஆகாதவங்க கண்டிப்பா மறு வருஷம் கொள்ள கல்யாணம் ஆயிடும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல தம்பதி சமேதரா இருக்கிறாங்க. பாலாபிஷேகம் குளிர்விக்கக்கூடிய அந்த நேரத்துல போய் நம்ம அந்த வரத்தை கேட்டா கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாரும் பால் குடம் எடுக்கிறாங்க திருமணம் ஆகாதவங்கன்னா இந்த இடத்துல கண்டிப்பா ஆயிடும். அது நம்ம கோவில்ல புத்தும் இருக்குது, கன்னி தெய்வத்தை புத்து இருக்குது, நாககன்னி அம்மனுடையது.
ஆமா.
அந்த இடத்துல பரிகாரம், அந்த மாங்கல்ய பரிகாரம், சர்வதோஷ பரிகாரம் இதெல்லாம் செய்யறாங்க. சர்வ விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணி பண்ணிக்கிறாங்க. கால சர்வதோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ராகு கேது பரிகார ஸ்தலமாக இந்த ஸ்தலம் வந்து விளங்குகிறது.
பரிகாரம்.
ஆஹ் இப்போ நம்ம வந்து அருள் வாக்கு சொல்றோம். ஒரு கஷ்டம்னு வராங்க, அருள் வாக்கு நம்ம சொல்றோம். நம்ம வந்து கடவுளுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு மீடியேட்டர், ஒரு நடுவராக இருக்கிறோம்.
ஆமா.
அப்போ நடுவுல இருக்கக்கூடிய பாலத்தை கடக்கிறதுக்காவது நேரம் கொடுக்கணுமா இல்லையா?
கண்டிப்பாமா.
கேட்ட உடனே நடக்கணும் அப்படின்னா நடக்காது.
நடக்காது.
கர்மான்னு ஒண்ணு இருக்குது. அந்த கர்மாவை வந்து சரி பண்ணி அதை அன்பேலன்ஸ் எல்லாம் சரி பண்ணி அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடியது தான் வரம்.
ஆமா.
நம்ம நம்ம கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காக தான் பகவானை வேண்டுறோம், சாமி வேண்டுறோம்.
ஆமா.
அந்த கால நேரம் கர்ம வினையை பொறுத்து நம்மளுக்கு எல்லாமே மாறிடும். சீக்கிரம் நடக்கும்ன்ற முழு நம்பிக்கையோட நம்ம இறைவனை வழிபாடு பண்ணணும், அதுதான் அவசியம்.
கடவுள்னாலே நம்பிக்கை தானே.
ஆமா,
சரிம்மா, மக்களுக்கு நீங்க வேற இப்போ நான் வந்து ஒரு இன்டர்வியூ போறேன், இல்லை எனக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை பார்க்க போறாங்க வச்சுக்கோங்களேன், அப்புறம் இல்லை ஒரு எக்ஸாம் எழுத போறேன், அவங்க போற முன்னாடி என்ன எப்படி இந்த அம்மனை வழி வழிபடணும்?
அதாவது வந்து நிறைய பேருக்கு வந்து மூலமந்திரம் சொல்லி பூஜை பண்ண தெரியும்.
ஆமா.
நிறைய அன்பர்கள் வந்து பூஜை பண்ண தெரியாது, என்ன ஏதுன்னு தெரியாது.
தெரியாது.
பாமர மக்கள், வயசானவங்களாம் படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க வாயில வந்து எதுக்கேற்ற இந்த அங்காளம்மன் தான் பார்க்கணும், அந்த அங்காளம்மன் தான் என்னை காக்கறா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகள் வந்துகிட்டே இருக்கும். அவ பேரே வந்து திருநாமம் தான். அதாவது அதோட பேரே மூலமந்திரம் தான். ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமகா அப்படி சொல்லலைன்னா ஓம் அங்காள பரமேஸ்வரியே போற்றி, இதை சொல்லி நம்ம வழிபாடு பண்ணாலே போதும். அப்படி இல்லை ரொம்ப வந்து ஒரு மூலமந்திரம் தேவை அப்படின்னா ஓம் ஹம் அங்காள பரமேஸ்வரியே நமகா அப்படி சொன்னாலும் அது மூலமந்திரமாக கருதப்படுகிறது. இதை நம்ம வந்து நூற்றி எட்டு வாட்டியோ இருபத்தி நாலு வாட்டியோ ஆயிரத்தெட்டு வாட்டியோ லட்சத்தெட்டு வாட்டியோ நம்ம வந்து ஜபம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு காரிய சித்தி ஏற்படும். அந்த தேவதையுடைய அனுகிரகம், நம்ம அம்மனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா அம்மா, அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் போய் சேரணும். அதுக்கப்புறம் சில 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 பேருக்கு வந்து சாமி எப்படி பூஜை பண்றதுன்னே சில பேருக்கு தெரியாது, வீட்டில் எப்படி பண்ணணும்னு தெரியாது. பெரும்பாலும் கோயிலுக்கு வருவாங்க, சாமி கும்பிடுவாங்க, போயிடுவாங்க. அந்த டெய்லி பூஜை எப்படி பண்றது?
அதாவது வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவை பார்க்கக்கூடிய அன்பர்கள் யாரு என்ன சொன்னாலும் அதை வீட்டில் செஞ்சிடுறாங்க.
ஆமா,
நான் வந்து இந்த நம்மளுடைய இணையதளம் வழியாக வந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு விளக்கேற்றுறது, அப்புறம் வெண்கடுகு விளக்கேற்றுறது, எலுமிச்சம்பழம் விளக்கேற்றுறது, தேங்காய் விளக்கேற்றுறது, பூசணிக்காய் விளக்கேற்றுறது, இதெல்லாம் வீட்டுக்குள்ளே செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. எஸ், ஆமா
இதை வந்து நம்ம நம்மள தெரிஞ்சுக்கணும். இறைவன் வழிபாடு அப்படின்றதுனால எதை நம்ம மனசை முழுசா நம்புறோம் அதுதான் இறைவன்.
ஆமா,
அது இயேசுவா இருந்தாலும் சரி, அல்லாவா இருந்தாலும் சரி, அன்னையா இருந்தாலும் சரி, அங்காளியா இருந்தாலும் சரி, யாரு யாரை முழுமையா நம்புறாங்களோ அவங்க தான் அவங்களுக்கு கடவுள். இந்த வழியில பார்க்கும் பொழுது தினசரி ஒரு தீபம் ஏற்றி, ஒரு ஊதுபத்தி ஏற்றி, நம்மளால முடிஞ்சது ஒரு கல்கண்டோ இல்லை ஒரு நிவேத்தியம் பண்ண முடியும்னா நிவேத்தியம் பண்ணி வைக்கலாம். சக்கரை பொங்கல், பாயாசம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வைக்கலாம். இல்லைன்னா வெறும் கல்கண்டு, முந்திரி, திராட்சை வச்சுட்டு மனதார இறைவனை ஐந்து நிமிடம் கண்ணை மூடி நினைக்கணும்.
கண்டிப்பா
அதுதான் பெரிய பூஜையே. மனசே இல்லாம க சம்பிரதாயத்துக்காக பண்ணக்கூடியது பூஜைகள் கிடையாது.
கிடையாது,
அப்படி பண்ணாலே போதும். அதுக்கு அளவுக்கு மீறி வந்து பண்ண வேண்டியது வீட்டில் அவசியம் கிடையாது. நீங்க கோவில் பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போயிட்டு அபிஷேகம் பார்க்கலாம், அலங்காரம் பார்க்கலாம், ஆஹ் ஹோமங்கள்ல கலந்துக்கலாம், பூஜைகள்ல கலந்துக்கலாம். வீட்டில் வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா மகாலட்சுமி ஹோமம் பண்ணுங்க, கணபதி ஹோமம் பண்ணுங்க. அதை விட்டு பூஜையை வந்து ஒரு சின்ன விக்கிரகம், பிள்ளையார் விக்கிரகம் வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. அளவுக்கு அதிகமா வந்து நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணக்கூடாது.
கூடாது. கோயில்ல வந்து சில கோயில்ல தான் நிறைய பூஜைகள் பண் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் அந்த வீட்லயே எல்லாரும் இந்த பூஜையெல்லாம் பண்றாங்க, யூடியூப் பார்த்து நீங்க சொன்ன மாதிரி.
ஆமா, பண்ணணும். ஆமா,
ஸோ அதெல்லாம் தப்புன்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய அன்பர்களுக்கு வந்து ஆஹ் ஆசை இருக்கும், கடவுள் மேல வந்து ஆசை இருக்கும். ஆனா உக்ர தேவதைகளை வழிபாடு பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
எந்தெந்த சுவாமி படங்களை வந்து வீட்டில் வைக்கணும் அப்படின்றதே வந்து ஆஹ் சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கணுங்க எல்லாருமே. வந்து என்ன விஷயம்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி போனீங்க அப்படின்னா பெரிய பெரிய பண வசதி படைத்த அன்பர்கள் வீட்டில் தான் சுவாமி படங்கள் இருக்கும்.
ஓ,
நம்ம இப்போ ஒரு சராசரியான வீட்டுக்குள்ள வந்து செவுத்துல வந்து மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க, இவ்வளவுதான்.
ஓகே,
அதையும் தாண்டி போனா வீட்டுக்கு வெளியே வாசல்ல ஒரு கல் வச்சு கும்பிடுவாங்க.
கும்பிடுவாங்க.
கிராமப்புறத்துல பார்த்தா இன்னைக்கும் அதை பார்க்கலாம்.
ஆமா,
அங்கெல்லாம் வந்து ஒரு பொங்கல் வைப்பாங்க, வருஷமானா ஒரு படையல் போடுவாங்க, ஒரு பூஜை முடிஞ்சிடும். ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல காளி படத்தை வீட்டுல பெருசா வாங்கி வச்சிருக்கிறது, கருப்பண்ண சுவாமி படத்தை பெருசா வாங்கி வச்சிருக்கிறாங்க, வராகி அம்மனை வந்து ரொம்ப ட்ரெண்டில் வந்து வச்சுட்டு விக்கிரகமே வீட்டுல சிமெண்ட் சிலையை போட்டு வழிபாடு பண்றாங்க.
வச்சிருக்காங்க.
இதெல்லாம் வந்து செய்யறது வந்து ரொம்ப தப்பு.
தப்பு.
கண்டிப்பா வந்து தவறு. உபாசனை செய்தவர்கள் செய்வது வேறு, குடும்பத்துல இருக்கிறவங்க செய்யக்கூடியது வேறு. இது வந்து நிச்சயமா செய்யக்கூடாது. உக்ர தேவதைகளை வீட்டுல வச்சுக்க கூடாது.
கூடாது.
பழனி ஆண்டவர் ஆஹ் அது ஆண்டி கோலத்துல இருக்கக்கூடிய படத்தை வீட்டுல வைக்கக்கூடாது. சீதாராமர் படத்தை வீட்டுல வைக்கக்கூடாது. பட்டாபிஷேக படத்தை வைக்கக்கூடாது.
ம்.
இவெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு செய்யறோம்னா சில விதமான பிரச்சனைகளை நம்மளுக்கு வந்து இறைவன் வந்து கொடுத்துருவாரு. ஏன்னா ஒவ்வொரு உருவமும் ஒரு சில விஷயங்களை உணர்த்துவதற்காக அந்த ரூபங்கள் மனுஷங்களுக்கு வந்து காட்டப்பட்டது. எதை எங்க வைக்கணுமோ அங்க இருக்கணும். காளி வந்து மயான வாசகி, அவன் மயானத்துலதான் இருப்பா.
ம்.
அவளை கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டு அப்போ அவளுக்கு அவளுக்கு என்ன தோணும்? தான் இடத்த மயானமா மாத்தணும்னு தான் தோணும்.
ஓகே.
நம்ம என்னதான் வந்து மாத்தினாலும் அந்த குணங்கள் குணங்கள் தான். நல்லா சொல்லுங்க, நம்ம அசைவ பிரியர்களுக்கு அசைவம் தான் பிடிக்கும்.
ஆமா.
அசைவம் கறி சாப்பிட்டவங்கிட்ட போயிட்டு நம்ம கேட்கணும்னா கறி கறி குழம்பு தான் வேணும்னுவான், தயிர் சாதம் வேணும்னு சொல்லவே மாட்டான். சில தேவதைகளுக்கு அந்த மாதிரி பூஜைன்னா அதை செய்து தான் ஆகணும். அது வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
சரி, அம்மா வேற என்ன, அம்மா மனசுல வேற மக்களுக்கு என்ன சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது நான் நான் வந்து ஒன்னே ஒன்று இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே நான் சொல்கிறேன். நம்மளுடைய சனாதனம் வந்து ரொம்ப பெருசு. அவங்கவுங்க விருப்பப்படி தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. இதுவே வந்து மற்ற தெய்வங்களை வழிபடக்கூடிய மற்ற சமயத்தாருக்கு வந்து கட்டுப்பாடுகள் உண்டு. இந்த நேரத்துல இந்த மாதிரி இப்படிதான் வழிபாடு செய்யணும், இந்த அத்தியாயத்தை படிக்கணும், இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஆனா இந்து சனாதனத்துல இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய எந்த நபருக்கும் இந்த மாதிரி நிபந்தனை வழிபாடு கிடையாது.
கிடையாது.
ஆனா ஒரு நீங்க ஒரு மீடியால பாக்குறீங்க அப்படின்னா அது எதற்காக செஞ்சிருக்கிறாங்க, யாருக்காக செஞ்சிருக்கிறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரங்களை செய்யணும்.
செய்யணும்.
உதாரணமா வந்து நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன், எல்லாருக்கும் வயிற்று வலி வரும், எல்லாருக்கும் வயிற்று வலி வரும். பத்து நாள் சாப்பிடாம இருந்து பதினோராவது நாள் சாப்பிட்டாலும் வயிற்று வலி வரும்.
வ- வரும்.
பத்து நாள் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை ஒரே நாள்ல சாப்பிட்டாலும் வயிற்று வலி வரும்.
ஆமா.
ஆனா எல்லாருக்கும் வயிற்று வலி மட்டும்தான் வரும். காரணம் வந்து வேறு வேறு இருக்கும். அதே போல எல்லா பரிகாரமும் எல்லாருக்கும் நிச்சயமா சரிப்பட்டு வராது. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். பரிகாரத்தை கமர்ஷியலா செய்யாதீங்க. இன்னைக்கு காளகஸ்தி போய் வந்து பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு பணத்தை செலவு பண்ணி நூத்துக்கு நூறு கும்பலோட உட்காந்து பரிகாரம் பண்றோம்.
ஆமா.
இதெல்லாம் வந்து எப்படி செல்லுபடியாகும்? நிச்சயமா ஆகாது. அப்போ போக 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 இந்து சனாதனத்துல இறைவன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை மக்களுக்கு வந்து மாறுபட்டு விடும். ஜாதகம் எவ்வளோ ஜாதகம் பார்க்குறோம், கும்பகோணம் போ, காளகஸ்தி போ, திருநாகேஸ்வரம் போன்றாங்க, நாங்கள் பரிகாரம் பண்ணோம் எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். கமர்ஷியலாக எதை நீங்கள் செய்கிறீங்களோ நடக்காது.
நடக்காது.
பணத்தை செலவு பண்றீங்க அப்படின்னா கமர்ஷியலாக பண்ணக்கூடாது. தனிப்பட்ட முறையில் பூஜை நடத்தி ஆத்மார்த்தமாக செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலனை கொடுக்கும்.
வியாபாரத்துக்காக செய்யக்கூடிய பல கோவில்ல போயிட்டு நீங்க பணத்தை கொட்டக்கூடாது, பரிகாரத்தை செய்யக்கூடாது.
கூடாது.
இறைவன் நம்பிக்கை அப்படின்றது உயிர்களுக்கு அன்னதானம் கொடுத்து அன்போட தெய்வத்தை வழிபட்டா அதுதான் சிறந்த வழிபாடு.
வழிபாடு கிடையாது இல்ல.
அதை விட வேற அனை வழிபாடு கிடையாது.
அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த ரிங், அந்த ஸ்டோன் போட்டா இப்படி நடக்கும்
ஆமா, அதெல்லாம் ரொம்ப ஒரு சில விஷயங்கள் இருக்கு.
இருக்கு, செய்ய வேண்டும்.
அது வந்து முறையாக செய்ய வேண்டும். முறை தவறி செய்யறாங்க, அதை வந்து ஆராய்ச்சி பண்ணாம செய்துட்டு அவதிப்பட வேண்டாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
ரொம்ப நன்றிம்மா. ஏன்னா இப்போ இப்போ இன்னொரு ட்ரெண்டிங்காக ஆயிடுச்சு, எல்லாமே வந்து சாமியை வந்து எல்லா காதுலேயும் செயினாவும் போடுறாங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இப்போ ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்யாண பத்திரிக்கை அடிச்சாங்க. இது வந்து என்னுடைய இடத்துல நடந்த ஒரு விஷயம். ஒரு கல்யாண பத்திரிக்கை அடிச்சாங்க. அந்த கல்யாண பத்திரிக்கையில வந்து அவங்க புகைப்படத்தை போட்டிருக்கிறாங்க, அவங்க குலதெய்வம் புகைப்படத்தை போட்டிருக்கிறாங்க. அந்த புகைப்படம் வந்து அவங்க வீட்டில் குழந்தைங்கள்லாம் எடுத்து விளையாடி அது பெரியவங்க மெரிச்சிட்டாங்க, அந்த புகைப்படத்தை மெரிச்சிட்டாங்க. அவருக்கு கோவம் வந்துருச்சு. அந்த கல்யாண மாப்பிள்ளையா இருந்தவருக்கு கோவம் வந்துருச்சு. ஏன் போட்டோ போட்டு மெரிக்கிறீங்க, பார்த்து தானே இருக்கிறீங்க, எடுத்து ஓரம் வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அதில் சாமி படமும் இருக்குது, அதில் சாமி படமும் இருக்குது. அப்போ அந்த சாமி படத்தையும் மெரிக்கிறாரு. அதுக்கு அவர் தெரியல, அவரு மட்டும் தான் தெரியுது. நம்ம சாதாரணமாக ஒரு குடும்பத்தில் ஒரு தினம் வேலை செஞ்சு சாப்பிட்ற நம்மளுக்கே இவ்வளோ கோவம் வருது. இறைவனுடைய திருப்படத்தை நம்ம போட்டு மெரிக்கிறோமே, அது தப்பு இல்லையா? அதை வந்து நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்போது காலில் மிதிப்பட இடங்கள்ல அந்த புகைப்படங்களை பயன்படுத்தாதீங்க. கல்யாண பத்திரிகையில் போடுறது, டோக்கனில் போடுறது, எதேதோ விஷயங்கள்ல போடுறது, அதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணி தூக்கி காலில் மிதித்து குப்பையில் போடக்கூடிய விஷயத்த செய்ய வேண்டாம்னு நான் சொல்கிறேன்.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்ல சில பேர் இது சொல்லியிருக்காங்க. இந்த அம்பாள் வந்து ஆஹ் ஒரே மாதிரி ஃபேஸ் இருக்காது அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
நம்ம மனசுல இப்ப இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கவலையா வந்தோம்னா அந்த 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 சாமி மூஞ்சுமே ஒரு ஒரு மாதிரி அவங்களும் நம்ம நம்ம கஷ்டத்தை, நான் வந்து இவங்களை கடவுளா பாக்குறேன் நம்பர் ஒன். நம்ம இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க வந்து ரியல் ஹியூமன் மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும்.
ஆமாம். நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படின்னா, எது நடந்தாலும் அம்பாள்கிட்ட போய் உட்காந்து பேசுவேன். இது வந்து என்னுடைய பழக்கம். இதே மாதிரி நம்ம கோவிலில் யார் வந்து எப்போ அம்பாள்கிட்ட நின்று கேட்டாலும் பூ உத்தரவு கொடுக்கும்.
ஆமா, உத்தரவு கொடுக்க. ஆமா,
மனதார வேண்டுறாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த பூ உத்தரவு கொடுப்பாங்க அம்பாள். அது நம்ம யாரும் இருக்கணும் எடுக்கணும் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. மனதார நீங்க சாமியை நம்பி உட்காந்து கேளுங்க, அந்த பூ கொடுப்பாங்க
கொடுப்பாங்க. இது எனக்கும் ஒரு தடவை நடந்திருக்குமா.
ஆமா
அதே மாதிரி நானும் எப்போது நான் என்ன சொல்றேன்னா, நான் நம்ம கடவுள்கிட்ட மனசு விட்டு பேசணும், மனசு விட்டு பேசணும். அதே மாதிரி மனதார கும்பிட்டாதான் அவங்களும் நம்மளை ஏத்துப்பாங்க
ஆமா. அதுக்கப்புறம் நம்ம கோயில் mayana kollai வந்து திருவிழா வந்து ரொம்ப விசேஷமா, அந்த பிரம்மோற்சவம் வந்து ரொம்ப விசேஷமா நடக்கும். அதுல வல்லாளகண்டன் வதம், விசுவாசனி வதம்னு சொல்லிட்டு ஒரு சாப்டர். நம்ம மயானத்துல வந்து உருமண்ணை கொண்டு வந்து பொம்மைகள் சபதி மூலியமா பொம்மைகள் செய்து அதுக்கு வண்ணங்கள் தீட்டி அதுக்கு சில பூஜைகளை செய்து உயிர் வர பண்ணி amman வந்து ஆவேசமா ஆடி வந்து அந்த அம்மனை சூலாயுதத்தால் அந்த பொம்மையை குத்தி குடலை கிழிச்சு அந்த உருவை எடுத்துக்கிட்டு கோயிலை சுத்தி வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த உருவை வந்து பிரிச்சு குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு கருவாக கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. ஆமா, விசேஷம்.
அது ரொம்ப விசேஷம். அந்த பூஜையில வந்து கலந்துக்கிட்டோம் அப்படின்னாலே பேய் பில்லி சூனியன்ற பேச்சுக்கு இடம் கிடையாது.
ஆமா, இடம்
பிள்ளை இல்லைன்ற கவலையே வேண்டாம். நம்ம அம்மாட்ட வந்தா கண்டிப்பா அது நடக்கும்.
அது இங்கே தான் நடக்குது. இங்க நம்ம கோயில் வாசல்லே தான் இந்த
எல்லா அன்பர்களும் இந்த ஆலயத்துக்கு வரணும், அன்னையை தரிசனம் பண்ணணும், அன்னையுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழணும்னு நான் வாழ்த்துறேன். அம்பாலையும் வேண்டிக்கிறேன்.
கலப்படம் எதுவும் இல்லாத ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலை எண்ணெய்.
சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மிஸ்டர் கோல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலெண்ணெய், எல்லாமே correct.
Presta Premium Women's Wear. Let your body love it.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.